அன்பு தேவனுடைய பிள்ளையே, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி அதை எடுத்து தம்முடைய சட்டையின் மேல் சுமந்து கொண்டு போவது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தெய்வங்கள் அவனோடு இருந்ததில்லை என்று சொல்லப்பட்டிருக்குது. அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் கூட்ட கலைத்தார், உண்மைதான். எதற்காக கலைத்தார்? நீ உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. நீ உன்னதத்துக்கு நேராக நீ பறக்க வேண்டும். உன்னதத்துக்கு நேராக உன்னை உயர்த்த வேண்டும். உன்னதத்துக்கு நேராக உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்காக தான் உன்னுடைய கூட்டை தேவன் கலைத்தார் என்பதை நீ நன்றாக நினைத்துக்கொள். கலைத்த தேவன் உன்னை அப்படியே கைவிடவில்லை. அவர் மேலே அவர் உனக்காக அசைவாடி கொண்டிருக்கிறார். உன்னை அப்படியே அவர் கீழே தள்ளிவிடவில்லை. கூட்டை கலைத்த உடனே நீ உடனே கீழே அப்படியே விழுந்து விடவில்லை. அவர் மேலே அசைவாடி கொண்டே இருக்கிறார். உன்னை மறுபடியும் சுமந்து கொண்டு மேலே உன்னதத்துக்கு நேராக உன்னை உயர்த்தி கொண்டே போய் கொண்டிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளை, அதை நீ அறியாமல் ஐயோ என்னுடைய கூட்டை கலைத்து விட்டார், குடும்பத்தை கலைத்து விட்டார், அதே நேரத்தில் பிசினஸ் கலைக்கப்பட்ட சூழ்நிலையில காணப்படுகிறது, வருமானம் கலைக்கப்பட்ட சூழ்நிலையில காணப்படுகிறது, வேலை ஒரு கலைக்கப்பட்ட சூழ்நிலையில காணப்படுகிறது என்று தேவனுடைய சமூகத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறதான். அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னை உன்னதத்துக்கு நேராக உயர்த்துவதற்காக, உன்னதத்துக்கு நேராக உன்னை கொண்டு போய் சேர்ப்பதற்காக தான் இப்படிப்பட்ட அனுபவம் என்பதை நீ நன்றாக அறிந்து கொள். உன்னை அவர் அப்படியே விட்டு விடல, உன் மேல அசைவாடி கொண்டே இருக்கிறார், அசைவாடி கொண்டே இருக்கிறார். உன்னை சுமந்து கொண்டு மறுபடியுமாக அவர் உன்னதத்துக்கு நேராக கொண்டு போய் கொண்டே இருக்கிறார். கர்த்தர் ஒருவரே உன்னை நான் வழி நடத்துகிறார் என்பதை அனைவரும் அறியத்தக்கதான வகையில் மற்றவர்களை உன்னை விட்டு பிரித்தெடுக்கிறார் என்பதை நீ நன்றாக அறிந்து கொள். நீ நன்றாக அறிந்திருந்தாயானால் நீ தேவனுடைய சமூகத்தில் நீ புலம்பிக் கொண்டிருக்க மாட்ட. நீ தேவனை குறை சொல்ல கொண்டிருக்க மாட்ட. அவர் உன்னை எந்த இடத்துல கண்டுபிடித்தார்? பாழான நிலத்திலும் ஊழையிடுதல் உள்ள அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார் என்று பார்க்கிறோம். அவனை கண்மணியை போல் பாதுகாத்தார். எந்த இடத்துல பாதுகாத்தார்? ஊழையிடுதல் உள்ள அவாந்தர வெளியில உன்னை கண்டுபிடிச்சப்ப அந்த இடத்துல எல்லாம் உன்னை கண்மணியை போல் பாதுகாத்த தேவன் இப்பொழுது உன்னை விட்டு விடுவாரா? நீ உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்க கூடாது. நீ பறக்கக்கூடிய நிலைமைக்கு நீ காணப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ உன்னதத்துக்கு நேராக நீ உயர்த்தப்பட வேண்டும். அதற்காக தான் உன்னுடைய கூட்டை அவர் கலைக்கிறார். உன்னுடைய கூட்டை கலைத்தது ஒரு முடிவல்ல.
உன்னை உன்மேல அசைவாடுவதும் ஒரு முடிவல்ல, உன்னை சுமந்து கொண்டு போவதும் ஒரு முடிவல்ல. உன்னை அவரோடு கூட உன்னதத்துல கொண்டு வந்து சேர்க்கும் வரை அவர் கைவிடாத தேவனா உன்னோடு கூட இருப்பார். சோர்ந்து போகாதே அன்பு தேவனுடைய பிள்ளைய, சோர்ந்து போகாதே. தேவனுடைய சமூகத்தில் திடமனதாரு, பலப்படு. உன்னை உன்னதத்துக்கு நேராக உயர்த்துகிறதான நாள் வெகு சீக்கிரமா இருந்து கொண்டிருக்கிறது. எந்த இடத்துல வெக்கப்பட்டீரோ, எந்த இடத்துல நிந்திக்கப்பட்டீரோ, எந்த இடத்துல அவமதிக்கப்பட்டீரோ, அதே இடத்துல உன்னுடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவதற்காக எப்படிப்பட்டதான பாதைகள் என்பதை அறிந்து கொள்.